அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
புக்கிலெல்லாம் படித்தப்போ அது வந்து மண்ணில் செய்து வரைவாங்களாம், கல் சிலை கிடையாது. அதனால் வந்து உருவம் அப்பப்போ மாறுது, அந்த வரைகிறத பொறுத்து அது மாறுது அப்படின்ற மாதிரி.
ஓ! சமயபுரத்துல இருக்கக்கூடிய அம்மனுடைய உருவம் மாறும்.
எனக்கு மேரேஜ் கூட சிவன் கோயிலில் தான் ஆச்சு. திருவேற்காடு பின்னாடி வேதபுரீஸ்வரர் இருக்கார்.
ம்.
சிவன் கோயிலில் கல்யாணம் நடக்கிறதுங்கிறதே நான் ஒரு மாதிரி இழிவாக நினச்சேன். கைலாயத்தில் எனக்கு அவர் காட்சி கொடுத்த அப்புறம் என் அம்மையப்பன் முன்னாடி என் கல்யாணம் நடந்ததுன்றது எனக்கு புரிஞ்சுது. அந்த நாடி ஜோதிடத்திலும் சொல்லுவாங்க, உங்களை ஒரு சக்தி வழி நடத்தி செல்லும் அப்படின்னு. அதுதான் நடத்துனது 100% உண்மை. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி எங்கேயோ ஒரு காட்டில் போய் தனியாக சிவனோட இருப்பீங்கன்னா நான் நம்பியிருக்க மாட்டேன். நாடி ஜோதிடத்தில் அகத்தியர் சொன்னார், என்ன மாதிரியே ஒரு சக்தி உங்கள் வீட்டில் இருக்குமா, அதை நீங்களும் உணர்ந்திருக்கீங்க, அது வந்து உங்கள் வீட்டுக்கு எதனா ஒரு கெட்டது வர்றதை தடுத்துரும். எனக்கு எங்கள் வீட்டு வாசல்லேருந்து வெளியில் அப்படி கால் எடுத்து வைக்கும்போது விபூதி வாசனை வரும். 66, 67, 68 வயசில் ஏகாதசி அன்னைக்கு சிவன் வந்து உங்களுக்கு தன்னுடைய உருவத்தை வெளிப்படுத்துவார் மனித ரூபத்தில்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தினம் தினம் ஆன்மீகத்துல நிறைய ஆர்வம் இருக்கவங்கள, ஆன்மீக தொண்டு செஞ்சுட்டு வரவங்கள நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு திருவடி சூலம் வந்திருக்கோம். இந்த பைரவர் குடில் அப்படின்ற ஒரு இடத்தை அமைச்சு தன்னுடைய வாழ்க்கைய சிவத்துக்காகவே அர்ப்பணிச்சு ஒரு தனி பெண்ணா சிவனுக்காக ஒரு நந்தவனம் அமைச்சு அவங்க வாழ்க்கையை இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக சிந்தனையாளர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சிவகுமாரி மேம், வணக்கம் மேம்.
Aadhan Aanmeegam வியூவர்ஸ்க்கு வணக்கம். அதாவது எல்லா யூடியூப்லையும் ஜென்ரலாக வந்துட்டு கமர்ஷியலாகவோ ஏதோ மாதிரி போடுவாங்க. இது ஒன்லி ஃபார் பப்ளிக்குக்கு தான். இது வந்து ஜனங்களுடைய மனபாரத்தையும் சுமையையும் குறைக்கிற விஷயங்கிறதுனால தான் நான் பப்ளிக்காக வந்து இதை சொல்லணும்னு நினச்சேன்.
சுமார் 7 வருஷமா வந்து நீங்க வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துல உங்க வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கு. நீங்க ஆன்மீகத்துக்கு வந்த அந்த ஒரு ஸ்பார்க் அப்படின்னு வாங்கல மேம், அது எங்க இருந்து ஆரம்பிச்சது?
எனக்கு வந்து நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தப்போ ரொம்ப லைஃப் ரொம்ப சிரமமாக இருந்தது. அதில் பூஜைலாம் என்னால் பண்ண முடியாது. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்குள்ளே இருந்தனால நான் அதனால் ரொம்ப ஈடுபடலை. ஆனால் கடவுள் இருக்காருங்கிறது நமக்கு ஊர்ஜிதமாச்சுன்னா நம்ம கட்டாயம் கடவுளை பிடிச்சிருவோன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருந்தேன். நான் அசோக் நகரில் வந்து 2003 வீடு கட்டினேன். அது கட்டும்போது கிரகப்பிரவேசத்துக்கு நாள் குறிக்கிறதுக்காக போனேன். அப்போ ஜோசியர்கிட்ட அவரை பார்க்கும்பொழுது என் கணவர் என்னோட எல்லோருடைய ஜாதகமும் கொடுத்தும்போது அவர் சில விஷயங்கள் ஃபேமிலியில் சில யூனிக்கான விஷயங்களெல்லாம் அவர் சொன்னார்.
அப்போ வந்துட்டு எப்படி இது சொல்ல முடியும் ஒருத்தரால? யூகிச்சு சொல்றதெல்லாம் கிடையாது இது.
நீங்க பார்த்தது வந்து பொதுவான ஜோதிட, பாரம்பரிய ஜோதிடமா இல்ல வேற ஏதாவது ஜோதிடமா?
சாதாரணமா சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
பாரம்பரிய எனக்கு ஜோதிடர்கிட்டலாம் அவ்வளோ டச்சு கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அவ்வளோ நம்பிக்கை கிடையாது.
ம்.
என் டைமை நான் வேஸ்ட் பண்ணலை. ஆனால் அதை பார்த்து நாள் குறிக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு போனேன். அப்போ தான் எனக்கு இறைவன் வழிவிட்டு அவர் மூலயமா என்ன பண்ணாரா என்னன்னு தெரியாது. அவர் சொன்ன விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப கரெக்டாக இருந்தது. அப்போ நான் என்ன ஒரு முடிவுக்கு வந்தேன்னா, ஏதோ ஒரு சக்தி மனித வாழ்க்கையை ஒரு நியதிப்படி கொண்டுட்டு போகுது, அதனுடைய நியதிப்படி கொண்டுட்டு போகுது. நம்ம அதுதான் கடவுள்னு பேர் வைக்கிறாங்களா, பிரம்மம், அது ஏதோ ஒரு சக்தி அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். அன்னையிலேருந்து எனக்கு அவரை விட ஏதோ ஒரு சக்தி, அதுக்கு பேர் என்ன, பிரம்மம், இறை, கடவுள், சிவன், பெருமாள், வாட்டவர், அதை நான் பிடிச்சிக்கிட்டேன். அந்த சமயம்தான் நான் அவர் பக்கமே திரும்பினேன். அந்த இறைவன்ற பக்கம் போனேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நான் பிடிச்சி, அவர் என்னை பிடிச்சதுனால நான் பிடிச்சேன்னா என்னன்னு தெரியாது.
மேம், நீங்க முத முதல்ல சமயபுரத்துல இருந்து தான் உங்களுடைய ஆன்மீக பயணத்தை தொடங்குனீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். சமயபுரத்துல இருந்த ஒரு ஆர்வம் எப்படி மேம் உங்களுக்கு இமயமலை வரைக்கும் தொடர்ந்துச்சு?
அதான் நான் ஒரு முறை குடும்பத்தோட சமயபுரம் போயிருந்தேன். அப்போ அது வந்து ரொம்ப சின்ன கோயில். அம்மன் வந்து அப்படியே முட்டிக்கிட்டு கொஞ்சம் ஆஜானுபாகுவா பார்க்கறதுக்கே கொஞ்சம் கடுமையாகவே இருந்தாங்க. ஒரு சாந்தமாவோ பார்த்த உடனே பக்குன்னு ஆகிற மாதிரி இருந்தது எனக்கு. கடவுளை போய் ஏன் இப்படி படைச்சிருக்க, வர இதை உருவாக்கியிருக்காங்க, பார்த்த உடனே நமக்கு அந்த கருணை தானே வரணும், அன்பு தானே வரணும், இவங்க அவ்வளோ இப்படி இருக்காங்களேன்னு நினச்சேன்.
ம். பயம் வருது.
பயம் வருது, அச்சம் வருது உண்மையிலேயே. ஆனால் அப்புறம் வந்து நான் ஏதோ புக்கிலெல்லாம் படித்தப்போ அது வந்து மண்ணில் செய்து வரைவாங்களாம். அதனால் வந்து அது கல் சிலை கிடையாது. அதனால் வந்து உருவம் அப்பப்போ மாறுது, அந்த வரைகிறத பொறுத்து அது மாறுது அப்படின்ற மாதிரி,
ஓ, சமயபுரத்துல இருக்கக்கூடிய அம்மனுடைய உருவம் மாறும்.
அவங்க வரைகிறத பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்ட்டு. ஸோ அந்த அம்மா வந்து அப்படியே கூரையை முட்டிக்கிட்டு உக்காந்துருந்தாங்க, சின்ன இடம். அப்போ வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டு அடிக்கடி அந்த அம்மா எனக்கு மனசில் தோணிட்டே, நான் அவங்களுடைய அந்த ஆஜாடு பாகன உருவம், பயங்கர தோற்றம், அப்பப்போ என்ன இது ஏன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அப்படியே அவங்கள நினைக்க நினைக்க வந்து எனக்கு அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது. எப்படி வந்ததுன்னு தெரியாது. ஸோ அந்த கிரகப்பிரவேசத்துக்கு நாள் குறிக்க போனப்போ இவங்களையும் வச்சு அது என்னை அவங்க தான் கொண்டு போனாங்க. எனக்கு அந்த அது அவங்க அடிக்கடி நினச்சி நினச்சி நான் அவங்க பக்கம் போயிட்டேன். சிவன்லாம் எனக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் அவங்கள கும்பிட போக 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 தானாக எனக்கு சிவனை பற்றிய சிந்தனை வந்தது. எனக்கு மேரேஜ் கூட சிவன் கோயிலில் தான் ஆச்சு. திருவேற்காடு பின்னாடி வேதபுரீஸ்வரர் இருக்கார்.
ம்.
அது வந்து அகத்தியருக்கு கல்யாண கோலத்தில் காட்சி கொடுத்தது. அந்த அப்போ வந்துட்டு ஏன் நமக்கு போய் எனக்கு சிவன் கோயிலில் கல்யாணம் நடக்கிறதுங்கிறதே நான் ஒரு மாதிரி இழிவாக நினச்சேன். யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். திருவேற்காட்டில் கல்யாணம் நடந்தது, சுவாகத்தில் ரிசப்ஷன் கொடுத்தோம், இவ்வளோதான் சொல்லுவேன். ஆனால் இப்போ நான் ஆன்மீகத்தில் வந்து கைலாயத்தில் எனக்கு அவர் காட்சி கொடுத்த அப்புறம் என் அம்மையப்பன் முன்னாடி என் கல்யாணம் நடந்ததுன்றது எனக்கு புரிஞ்சுது. ஏன் ஆனால் அந்த கேள்வி மனசில் இருந்தது, ஏன் நடந்தது? இப்படி தான் அந்த அம்மாவை பார்த்ததுலேருந்து என்னை அந்த அம்மா அப்படி இழுத்துட்டு போயிட்டு அவங்க எல்லாருமே இப்போ என்னன்றாங்க, நீங்கள் சக்தி மூலம் தான் சிவனை அடைய முடியுன்றாங்க.
எனக்கு அந்த ஆன்மீக பற்றிலாம் தெளிவு கிடையாது. இப்படி ஏதோ சித்தம் போக்கு சிவன் போக்கு, நான் ஒரு போக்கில் போய் அவர்கிட்ட சேர்ந்துட்டேன்.
Okay ma'am. நீங்க வந்து நிறைய கோவில்களுக்கு போயிருக்கீங்க. உங்களுடைய பயணத்தோடைய அந்த அல்டிமேட் கோல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல மேம், அதுதான் இமயம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இமயத்துல நீங்க ஒரு சில வித்தியாசமான காட்சிகள் பார்த்தீங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருந்து நிறைய கல்லு கொண்டு வந்தீங்க. அந்த கல்லுல கூட உருவம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன மேம்? அதுல என்ன ரகசியம் இருக்கு?
ஒன்றும் இல்லை, நான் டெய்லி அந்த சமயபுரம் மாரியம்மனை வச்சு என் மண்டபத்தில் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சக்தி இருக்குன்னு எப்போ அந்த ஜோசியர் சொல்லி நான் உணர ஆரம்பிச்சேனோ, இதை என் மாடியிலேயே வந்து ஒரு தோட்டம் போட்டேன். பூஜைக்கு தேவையான இது சென்னையில் மாடியில் தோட்டம் போட்டேன்.
சென்னையில.
டெய்லி அந்த பூவை எடுத்து அந்த ஒரு நமக்கு வீடு கட்டிக்கிட்டோம், கடவுளுக்கும் வீடு கட்டணுங்கிற மாதிரி ஒரு அழகான மண்டபம் தேர் போல் பண்ணினேன். அது நல்ல ஒரு தச்சர் அக்கறை எடுத்து பண்ணார். அவரே சொன்னார், அம்மா உங்களுக்கு தான் பண்ணுறேன், இதை பார்த்துட்டு யாருன்னா என்கிட்ட கூட்டிகிட்டு வராதிங்க அப்படின்னாரு. அது பண்ணினேன். ஸோ என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டில் யாரும் அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க. வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்துக்கிட்டு மாடியிலேருந்து அந்த பூ கொண்டாந்து இயற்கையான பூ நானே ரசித்து நானே பண்ணுவேன். ஸோ இப்படி போகும்போது எனக்கு நான் ஒரு முறை திருவண்ணாமலை கிரிவலம் போனேன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, என் பக்கத்தில் ஒரு அம்மா பெரியம்மா உட்காந்தாங்க. அவங்க வந்து முதல்ல எப்படி பேசுறதுன்னு ஒருத்தர் தயங்கணும், அவங்களே பேச ஆரம்பித்தாங்க. ஆப்பிள் கொடுத்தாங்க. அப்புறம் நான் வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க சொன்னாங்க, நான் கைலாயம் போயிட்டு வந்தேன், சிவனை பார்த்தேன். சிவன் வந்து அவங்களுக்கு இமயமலை பயணம் போகும்போது மலைக்கு பின்னாடி இருந்து ஜடாமுடியோட ஒரு கேலண்டரில் எப்படி இருப்பாரோ அப்படி அவங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு.
ம்.
அந்த அம்மா உண்மைதான் பேசுகிறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அதுக்கு முன்னாடி கைலாயம்னா என்னன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி ஒரு முறை பஸ்ஸில் அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவலம் போது ஒரு ரெண்டு ஆம்பளைங்க பேசிட்டாங்க என் பின் சீட்லேருந்து. இப்போ மானசரோவர் ஏரியில் காலையில் விடிய காலையில் தேவர்கள் வந்து அந்த மானசரோவர் ஏரியில் குளிச்சுட்டு போகிறாங்களாம் அப்படின்னு. அப்போ தான் மானசரோவர் ஏரின்னா அதெல்லாம் என் காதுலயே விழுது. பிரதோஷம் தெரியாது, திருவாசகம் தெரியாது, பன்னிரு திருமுறைன்னா என்னன்னு தெரியாது. வெறுமனே சமயபுரம் மாரியம்மன் அப்படி. ஏன்னா நான் ரொம்ப டைட் லைஃபு, கோயிலுக்கு எல்லாம் போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு பயத்தால் கும்பிடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்போ எனக்கு அந்த ஜோசியர் சொன்னாரோ அதுலேருந்து இது நிஜம்னு தெரிஞ்சதுனால என் மனம், என் டைமு, என்னோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் கடவுளை கும்பிட்டுட்டு இருந்தேன். அந்த அம்மா வந்து சிவனை பார்த்தது சொன்னாங்க. அவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அவங்களே சிவன் சிலை, முருகர், நந்தியெல்லாம் வச்சு அவங்க வீட்டில் குடிசை வீடு மாதிரி தான் போல இருக்கு, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பூஜை பண்ணுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி நான் கைலாயம் பண்ணேன். அவங்க தான் கைலாயத்தை பற்றி முதல் முதல்ல என் காதில் போட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் என்ன அவங்க மூலியமாக கூப்பிட்டதாக தான் இப்போ நான் ரியலைஸ் பண்ணுறேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒரு 50 பேர் போனோம். என் பையன் சிங்கப்பூரில் வேலை செய்கிறான், எனக்கு அந்த வசதி இல்லை, அவன் தான் என்னை ஏற்பாடு பண்ணி அமிச்சான். அப்போ வந்து போகும்போது மலையில் பின்னாடி திடீர்னு ஜடாமுடியோடு வந்தார் குடும்பத்தோட. ஒரு புள்ளதாச்சி பொண்ணு என்னோட இருந்தவங்க அதை பார்த்து மயங்கி விழுந்துட்டாங்க. வேற யாருக்கும் தெரியலையா அந்த காட்சி. என்னோட எண்ணம் என்னென்னா, சிவன் வந்து யார் யாரோட மனநிலை எப்படி தான் வந்தால் சிவன் அவங்களால புரிஞ்சிக்க முடியும்.
அவர் அவராக வந்தால் யாருக்கும் அடையாளம் தெரியாது இல்லையா? எனக்கு நான் கேட்ட மாதிரி வந்தார், அது அப்புறம் சொல்கிறேன். அந்த அம்மாவுக்கு கேலண்டரில் வந்தால் தான், சினிமாவில் பார்க்குற மாதிரி வந்தால் தான் சிவன் தெரிஞ்சுக்க முடியும்னு அப்படி வந்தாரா என்னன்னு தெரியல. அவங்க என்னை கம்பல் பண்ணாங்க. ஏன்னா அந்த சமயபுரம் மாரியம்மனை கும்பிடும்போதே எனக்கு சில இறை இதுவெல்லாம் வந்தது. அந்த என்னோடய புக்கில் எழுதியிருக்கேன். நானே ஒரு 50,000 செலவு பண்ணி ஒரு 600 புக்கு போட்டு எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். திருவடி சூலத்துலேயும் இடம் வாங்கி இதை ட்ரஸ்ட்டு தான் ஃபார்ம் பண்ண போகிறேன். என்னை நானே அவரோட அடிமை, நானே இங்கே ஒரு வேலைக்காரி தான் அங்கே அவருக்கு. அதனால் இதெல்லாமே அவர் என்னை வழி நடத்திட்டு போகிறார். நான் ஒன்றும் முனைப்பாக பண்ணலை. எனக்கு அந்தந்த நேரம் தோன்றதை நான் பண்ணிகிட்ருக்கேன். என் மூலியமாக அந்த நாடி ஜோதிடத்திலும் சொல்லுவாங்க, உங்களை ஒரு சக்தி வழி நடத்தி செல்லும் அப்படின்னு. அதுதான் நடத்துனது 100% உண்மை. அந்த மாதிரி போகும்போது
உங்களுக்கு நாடி ஜோதிட அனுபவம் இருக்கா மேம்?
நாடி ஜோதிடம் பார்த்துட்டு தான் குடும்பத்தை விட்டு அங்கே சொந்த வீடு இருக்குது. யாருன்னா எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி எங்கேயோ ஒரு காட்டில் போய் தனியாக சிவனோட இருப்பீங்கன்னா நான் நம்பியிருக்க மாட்டேன். ஐயோ, இவ்வளோ அருமையாக கட்டின வீடெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி புருஷனை விட்டுட்டு போகிறது கூட ரெண்டாம் பட்சம் எப்படின்னு நான் யோசிச்சிருப்பேன். ஆனால் அதெல்லாம் பாசிபிள் ஆக்குனார் அவர். நாடி ஜோதிடத்தில் சொன்னாங்க, உங்களோட 60வது வயதில் திருன்னு ஆரம்பிக்கிற புறம்னு முடிகிற ஒரு இடத்துல போயிட்டு உங்கள் இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு நீங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி தனித்துவமாக ஒரு கோயில் கட்டி, கோயிலுன்னு சொல்ல தனித்துவமாக வச்சு நீங்கள் அதில் சந்தோஷமாக உங்கள் லைஃப் அதில் தான் லீட் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏன் ஆன்மீகம் இவ்வளோ லேட் ஆகுதுன்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்து மேலே வச்சிருந்த பற்று பாசம் தான் இது இவ்வளோ நாள் உங்களை தடுத்துது. நீங்கள் இருக்கிற வீட்லேயே தெய்வம் என்ன மாதிரி அகத்தியர் சொன்னார், என்ன மாதிரி ஒரு சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது, அது நீங்கள் உணர்ந்திருக்கீங்க.
நீங்க அகத்திய நாடி படிச்சீங்களா மேம்?
அகத்தியர் நாடி படித்தேன் நான் 2014 கைலாயம் போயிட்டு வந்து இந்த திருவடி சூலம் ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தேன் சேரிட்டிக்காக. என்ன பண்ணுறது, நான் எப்படி போய் செய்வேன் அப்படிங்கிறதுனால சிவன்கிட்ட கேட்டேன் மானசீகமாக, நீங்கள் எனக்கு கேரண்டியாக சொன்னால் தான் நான் அங்கே போய் எதனா கட்ட முடியும் அப்படின்றது. இதெல்லாம் சிலருக்கு விளையாட்டாக தெரியும், ஒரு பைத்தியக்காரத்தனமாக கூட தெரியும்.
ஆனா நம்புறவங்களுக்கு அது நிஜம்.
அதை வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு பர்சனலாக அனுபவம் இருந்தால் தான் அந்த ஆன்மீக அனுபவத்தை சொல்லும்போது அவங்களால அதை ரியலைஸ் பண்ண முடியும். ஏன்னா நானுமே ஒரு காலத்தில் அப்படி தான், யாருன்னா சொன்னாங்கன்னா இது ஏதோ பெணாத்துதுன்னு. அப்போ வந்துட்டு நாடி ஜோதிடத்தில் அகத்தியர் சொன்னார், என்ன மாதிரியே ஒரு சக்தி உங்கள் வீட்டில் இருக்குமா, அதை நீங்களும் உணர்ந்திருக்கீங்க, அது வந்து உங்கள் வீட்டுக்கு எதனா ஒரு கெட்டது வர்றதை தடுத்துரும். எனக்கு எங்கள் வீட்டு வாசல்லேருந்து வெளியில் அப்படி கால் எடுத்து வைக்கும்போது விபூதி வாசனை வரும். ஒரு நாள் நைட்டு தினமும் என் பையனுக்காக துர்கை ஸ்தோத்திரம் சொல்லுவேன். அது வந்து கம்பல்சரியாக என் லைஃப் லாங் அவனோட சேஃப்டிக்காக நான் சொல்கிற மாதிரி ஒரு வைராகியம் வச்சுருக்கேன். படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் அது வாழ்மானால் துர்கா வாக்குமானவள் அப்படிங்கிறத சொல்லுவேன். நாடி ஜோதிடத்திலே சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் தேவை அறிஞ்சு மற்றவங்க செய்யலைனாலும் உங்கள் கடமையை நீங்கள் கரெக்டாக செய்திடுவீங்க, உங்களுக்கு அதில் தான் ஆன்ம திருப்தின்னு அதில் கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
என்னோட நேச்சர் அப்படிதான். யாருக்கும் கடமையை பாக்கி வைக்கிறதில்ல. இவர்கிட்ட இவர் பக்கம் திரும்பின அப்புறம் இப்போவும் கூட நான் போய் எந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அது. ஆனால் இவர்கிட்ட என்ன சொல்லுவேன், என் புருஷனுக்காக நான் அங்கே விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடி போய் சர்வ் பண்ணுற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு கூக்குற மாதிரி என்னை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா அவர் வயசானவர் தான், விழுந்தாருன்னா எழுந்தாருன்னா டக்குன்னு நான் போனேன், அது இப்போ தெரியாது. அதெல்லாம் நல்லாவே நடந்துகிட்ருக்கு. அவர் அவங்க 3-4 ஆஃபீஸ் இருக்குது, அவரே கேர் எடுக்கிறார், அந்த பில்டிங்கை பார்த்துக்கிறாரு, அவருக்கு சாப்பாடுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்படி ஒரு ஒழுங்காக ரெகுலராக போவோன்னு எனக்கு தெரியாது. அவர்கிட்ட ஒப்படைச்சேன், எல்லாமே அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் இங்கே இருக்கிறதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் விட்டுட்டு போகாமல் இருந்தாலும் எனக்கு ஒரு குறுகுறுப்பாக இருக்கும்.
இமயமலையில ஒரு சில கற்கள் கொண்டு வந்திருந்தீங்க. அந்த கற்கள்ல வந்து கடவுளுடைய உருவம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஆமாம், நான் வந்து இங்கே தினமும் பூஜை பண்ணேன் இல்லையா, பூ எடுத்துகிட்டு வந்து 1.5 மணி நேரம் போல ஆகும். என் பையனே கேட்பான், எதுக்கு நீ இவ்வளோ மெனக்கடுறேன்னு கேட்பான். அது ஒன்றை நம்பி அது இருக்குன்னு எனக்கு தெரிஞ்ச அப்புறம் எனக்கு விடுறதுக்கு இல்லை. நிறைய பேர் நினச்சிருப்பாங்க குடும்பத்தை விட்டுட்டு வந்ததுனால வீட்டு தொல்லை அந்த தொல்லைன்னுலாம் கிடையாது. இதுக்கு மேலே தொல்லையெல்லாம் பார்த்தோம் நம்ம அங்கே சமாளித்து நின்று இருக்கோம். இந்த ஏஜுக்கு மேலே பிள்ளைய கட்டியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, ஒன்றில் நிம்மதியாக இருக்க வேண்டியது தான். அங்கே பூஜை பண்ணும்பொழுது தினமும் அந்த சமயபுரம் மாரியம்மன் கிட்ட நான் வந்து உங்கள் மக, நான் உங்களை பார்க்க கைலாயம் வரேன், நீங்கள் எனக்கு 3 வாரம் கேட்டு நான் வரேன். ஒரு மகள் தன் தாய் வீட்டில் தான் அதிகப்படியாக உரிமை, மாமியார் வீட்லேயோ புருஷன் வீட்லையோ, நான் தன் வீட்டில் தானே எஜமானி, தான் போய் யாருக்கிட்டையும் சௌகரியங்களை கேட்க முடியாது, தான் தான் கம்ஃபர்ட் கொடுக்கணும் அடுத்தவங்களுக்கு. ஆனால் நான் உங்கள் மகளாக வரேன், நான் 3 வாரம் கேட்பேன், அந்த 3 வாரத்தையும் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற நான் மகள் பாவனையில் தான் போனேன். அவங்க குடும்பத்தில் ஒருத்தின்ற மாதிரி சிவனுக்கு மகள் இருக்கலையோ இல்லையோ, இதெல்லாம் நம்மளே ஏற்படுத்திக்கிற விஷயந்தான். 3 வாரத்தில் ஒன்று வந்துட்டு பார்வதியோட இருப்பிடம் மானசரோவர், ரெண்டாவது வந்துட்டு நான் அங்கேருந்து சின்ன சின்ன முகூர்த்தங்களை கொண்டு, கல்லுன்னு சொல்லக்கூடாதுன்றாங்க, முகூர்த்தங்களை கொண்டு வருவேன். அதை தான் நீங்களாக நினச்சி நான் இங்கே வச்சு வழிபடுவேன். நான் எங்கே போனாலும் எனக்கு நினப்பு, ஒரு மகா பெரியவர்லாம் போனால் சாமியை கொண்டு போயிட்டு அங்கங்கே வச்சு பூஜை பண்ணிக்குவாங்க, அவங்க போகிற இடத்துல கொண்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம். ஆனால் நான் பண்ணல, போகவும் இல்லை நிறைய. அவங்கள தான் என்னோட சிலைகளாக நினச்சி, நீங்கள் சிலைகளாக நினச்சி நான் கும்பிடுவேன். கோயிலில் பார்க்குற உருவங்கள்லாம் சிற்பிகளோட கற்பனை, அது ஆகமணியமாக ஏதோ ஒரு பேஸில் செய்கிறாங்க. பெருமாள்னா ஒவ்வொரு கோயிலில் ஒரு மாதிரி இருக்கார். சிவன் லிங்கம், எனக்கு சிவன் மேலே ஈர்ப்பே வந்ததில்லை. ஒருவேளை ஒரு உருவமாக இருக்கிறதுனாலயா என்னன்னு எனக்கு தெரியாது, அந்த ஈர்ப்பு வந்ததில்லை. அப்போ வந்துட்டு கோயிலில் பார்க்குறதெல்லாம் வெவ்வேறு பேர், வெவ்வேறு உருவங்கள், அது சிற்பியோட கற்பனைக்கு. ஆனால் சிவலோகம் உங்களுடைய உலகம், நீங்கள் அம்மையப்பனா அங்கே வாழற உலகம் அப்படின்னு. எனக்கு கைலாயம்னா முன்னாடிலாம் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, யாருன்னா இறந்துட்டாங்கன்னா கைலாய பதவி அடைந்தார் அப்படின்னு போடுவாங்க. ஸோ இறந்தவங்க சிவனை கும்பிட்றவங்களா இருந்தால் கைலாயம் போவாங்க, பெருமாளை கும்பிட்றவங்க வந்தாங்கன்னா வைகுண்டம் போவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு கைலாயத்தை பற்றி அறிவே அவ்வளோதான்.
வைகுண்டம்.
அப்புறம் வந்துட்டு அதனால நீங்கள் அது உங்கள் உலகம்னு எல்லாரும் சொல்கிறதுனால அதுக்கப்புறம் நான் புக்கெல்லாம் படித்தேன் கைலாயம் பற்றியெல்லாம்.
ம்.
அபோர்ட் ஆஃப் லார்ட் சிவான்னு சொல்கிறாங்க. உங்கள் உலகத்தில் உங்கள் தன்மையில் இயற்கையாக உங்களோட சுயரூபம் என்னன்றதை எனக்கு சொல்லணும், எனக்கு காட்டணும் தரிசனமா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அதை ஒரு தவமாகவே தினப்பூஜையில் வச்சேன். பக்தி தான் என்னோட இது. எனக்கு பக்தி மார்க்கம் தான், வேறு எதுவும் தெரியாது.
இந்த குடில் அமைக்கணும்னு எப்போ உங்களுக்கு எண்ணம் வந்தது? இந்த குடில்ல நீங்க வந்து எவ்வளவு விஷயங்கள் பார்த்தீங்க? இப்ப நீங்க இந்த குடில்ல எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
இந்த இடம் வந்து 2007 நான் கருமாரி கோயில் இங்கே இருந்தது, அதை பார்க்க வந்தேன். என் சிஸ்டர் ஃபேமிலியோட நான் மட்டும் வந்தேன். அந்த இடம் பார்த்திங்கன்னா சுற்றி மலை, இந்த பக்கம் பரனூர் ஏரி, நீங்கள் சுற்றி பார்க்க மலை நிறைய அடுக்கடுக்காக இருந்தது. நான் என் சிஸ்டர்கிட்ட சொன்னேன், இது வந்து பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்குது, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் இங்கே வந்து செட்டில் ஆகிடலாம் படக்குதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் திங்க் பண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணணும், அங்கே ஒரு இடம் வாங்கணும், 50% நம்ம பர்சனல் யூஸ் வச்சுக்கணும், 50% வந்து பப்ளிக் கொடுத்துடணும், சேரிட்டி. இங்கே கோயில் இருக்குது, வந்துறவங்க தங்கட்டும் கொள்ளட்டும், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ரூம்ஸும் பெட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டு ஒரு மினிமம் இட்லி டிஃபன் கூட நம்ம ஃப்ரீயாக பண்ணி அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இடம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணேன். 2007லேருந்து 2011 மிடில் வரைக்கும் எனக்கு இடம் கிடைக்கல. ஏன்னா இது சின்ன கிராமம். நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் அங்கே போக போகிறேன், அங்கே கட்ட போகிறேன், சேரிட்டி பண்ண போகிறேன் அப்படிலாம் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன என்னென்னா நினச்சிக்கிட்டோம், இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு I drop the idea at this moment, very very மூமெண்ட்டுன்னொன்னே அவங்க என் நிலம்னு ஒரு போர்டு என் கண்ணில் பட்டுது லேண்டில். அது வந்து எனக்கு அவங்க சொல்கிற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையே, அது வந்து வீக் டேஸு, வென்ஸ்டே லைக் அந்த மாதிரி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்தேன். இந்த ஊர் நாட்டாமையை பார்த்து பேசிகிட்டு இருக்கப்போ இந்த ஒரு இடத்துக்கு சொந்தக்காரர் வந்து மாடு ஓட்டிகிட்டு போயிருந்தார். அப்போ ஒருத்தர் கேட்டார், கோபால் முதலியாருன்ட்டு, அப்பா இந்த மேடம் இடம் வாங்கணுன்றாங்க, உங்கள் இடத்த கொடுக்குறியா? ஆ கொடுத்துட்றேன், நானும் கொடுக்கணும் தான் இருக்கணும்னு சொன்னேன். அவ்வளோ 4 வருஷம் தேடி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையாக போய் கிடைக்காத இடம் அது வந்தது. அப்புறம் வந்துட்டு நாடி ஜோதிடத்துல எனக்கு கரெக்டாக இந்த ஊருக்கு வந்து திரு இடைச்சுரம் பேர், திருக்கோயில் புறம்னு பேர். நாடியில் வந்து திருன்னு ஆரம்பிக்கிற புறம் என்று முடிகிற பாடல் பெற்ற ஸ்தலத்தில் நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு நீங்கள் கட்டி உங்கள் வசதி போகிறீங்க. அங்கே உங்களுக்கு ஆலய தரிசனம், நல்ல நட்புகள் கிடைக்கும், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணுவீங்க, தான தர்மம் தான் உங்கள் சிந்தனை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே ஓலையில் என் பேர், எங்கள் அப்பா பேர் எல்லாத்தையுமே நான் செக் பண்ணேன். 3வது ஓலை எனக்கு கரெக்டாக அமைஞ்சது. என் கணவர் பேரெல்லாம் அவர் காமிச்சார், எல்லாமே காமிச்சார். ஸோ அந்த ஓலையை படிக்கும்போது இன்னொன்று என்ன சொன்னார், நீங்கள் அங்கே போய் உங்களோட 66, 67, 68 வயசில் ஏகாதசி அன்னைக்கு திருவோண விரதம், ஏகாதசி விரதம் இருக்கிற நாளில் சிவன் வந்து உங்களுக்கு தன்னுடைய உருவத்தை வெளிப்படுத்துவார் மனித ரூபத்தில் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து சிவனே இப்போ நேரில் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பப்ளிக் பஸாரில் நமக்கு இருக்கிற வேகம் இதுக்கு சரி சாயந்தரம் வந்து உங்க கூட பேசட்டுமான்னு சொல்லிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அவருக்குன்னு அடையாளம் நீங்கள் எதை சொல்லுவீங்க? எனக்கு என்ன ஒரு பெருமிதம், சந்தோஷம், கர்வம் கிடையாது. என்ன எல்லாத்தையுமே எடுத்துட்டாரு. எனக்கு என்னன்னா யாருக்கும் இப்படி ஒரு அனுபவம் கிடைக்கலையே.
நான் மாணிக்கவாசகர்களை ஒப்பிடுறதுக்கு நான் தூசு. ஆனால் ஒரு யோசனை என் மனசுல தோணுது. அவருக்கு குருவாக வந்தார், காட்சி கொடுத்தாரு, மறைஞ்சார். அவர் சுந்தரருக்கு வந்து ஒரு தோழன் மாதிரி இருந்தார். அதே சுந்தரர் தப்பு பண்ணும்போது அவர் கண்ணையே எடுத்துட்டாரு, பார்வையே எடுத்துட்டாரு. அவர் அன்பாகவும் இருப்பார். வாழ்க்கை பக்தின்னு தனியாக வேணாம், நம்ம வாழுற வாழ்க்கை தான் பக்தி. அதில் வந்து நம்ம கர்மா முடிஞ்சால் அவரே வந்து தன்னை வெளிப்படுத்துறாரு. அதான் மாணிக்கவாசகர் எல்லாரும் சொல்றது, அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. எனக்கே இந்த நிலைமை வரும், அவர் எனக்கு கூப்பிடுவார். அவர் தான் என்னை திருப்பினார், தசை திருப்பினார். நான் தேடலை, இருக்கு சக்தி இருக்குன்னு பார்த்தேன். அதனால கர்மா முடிஞ்சவங்களுக்கு தான் அவர் தன்னை நோக்கி அவங்க எண்ணத்தை திருப்புறாரு. அது இல்லைன்னா எனக்கு இந்த இவருடைய பக்தி மார்க்கம் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சராசரியாக வீடு கட்டணும், நகை சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், கொஞ்சம் மெட்டீரியலிஸ்டிக்காக தான் இருந்திருக்கேன். எனக்கு அந்த இவருடைய தரிசனம் கிடைக்கிற அளவுக்கு நான் தகுதியாக இல்லை. எனக்கு இது கிடைச்சிருக்குன்னா கர்மா முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ரமண மகரிஷி, ராமகிருஷ்ணர்லாம் அம்மனை நேரில் பார்த்தவர் ராமகிருஷ்ணர், காளியை. ரமணர் சிவனோட இதில் இருக்கிறவர். ஆனாலும் அவங்க கர்மா சரியில்லைன்னா எல்லா கஷ்டத்தையும் இந்த பிறவிலேயே கொடுத்துரு. அவங்களும் வியாதியில தான் இறந்துருக்காங்க. இங்கே கூட நான் ஒரு பாம்பு கடிச்சு சாவலாம், எத்தனையோ விஷயங்களை பார்த்துருக்கேன் இந்த காட்டில். ஒரு நோய் வந்து சாவலாம், எதெல்லாம் சொல்லலாம். இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, புரியாதவங்க அப்படி கும்பிட்டாங்க, அவங்களுக்கு அந்த சாவு வந்துடுச்சுன்றாங்க. தப்பு செய்கிறவன் நல்லா, இதெல்லாம் கேரி ஓவர் தான். இந்த மூமெண்ட்டை எடுத்து கொம்பு எடுத்து அடிக்க மாட்டார் அவர். கேரி எனக்கு இது கிடைச்சது, அப்போ எனக்கு நான் தகுதியே கிடையாது, எனக்கு எப்படி அவரோட தரிசனத்தை கொடுத்தாரு? நான் ஃபுல்லாக என்னை ஒப்படைச்சிட்டேன். ஏதோ ஒரு சக்தி, அவருக்கு உருவம் கிடையாது, பேர் கிடையாது. இறைவனை முழுசாக பார்த்தவங்க யாருமே கிடையாது. நம் மனித பார்வை நேர் பார்வை தான் நமக்கு. ஈவன் கழுகு அந்தெல்லாம் கூட பின்னாடி சுற்றி பார்க்குதெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம எதை அவரை என்ன டெஃபினேஷன் கொடுக்க முடியும் கடவுளுக்கு? ஆனால் அவர் லெவலுக்கு மனிதர்களோட வந்து தன்னை உணர்த்துறாருன்னா அது கர்மா முடிஞ்சவனுக்கு தான் அவர் பண்ணுறாருன்னு அர்த்தம் இல்லைங்களா? அதனால நாடி ஜோதிடத்தில் சொன்னதுனால தான் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு தனி பொம்பளையாக வந்து அந்த மேஸ்திரியை பேசி கீசி அது எவ்வளோ விஷயங்களை கடந்து பண்ணேன். எனக்கே நான் அந்நியமாக படுறேன். இவ்வளோலாம் நம்ம செய்திருக்கோன்றது கர்வத்தில் இல்லை, இதெல்லாம் எப்படி செய்தோங்கிற ஒரு யோசனை எனக்கு வருது.
Okay ma'am. நீங்க ஆன்மீகத்துக்காக உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட் தனியா கொடுத்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆன்மீக பயணம் வந்து இந்த குடிலோட இல்லாம இந்த குடிலே ஒரு கோவிலா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு Aadhan Aanmeegam சார்பா வாழ்த்திக்கிறோம் மேம். நன்றி.
நன்றி.